இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்களே, நீங்கள் ஒரு படம் வெளியிட போகிறீங்க. அதாவது பேரன்பும் பெருங்கோபமும் அப்படிங்கிற ஒரு படம். உங்கள் மகன் ஹீரோவாக நடிச்சிருக்கிறதுனால அந்த படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பிரத்யேக காட்சியாக விசிகா தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து படம் போட்டு காமிக்கிறீங்க. அவரை வச்சு இந்த படத்தை ஓட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவரை உட்கார வச்சு ஸ்டைல் ஸ்டைலாக நீங்கள் ஃபோட்டோ எடுத்துருக்கிறீங்க. ஆனால் இந்த பக்கம் என்னென்னா, பாமக ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் சண்டை போயிட்டுருக்கு. இவங்களை சமாதானப்படுத்த வைக்கணுங்கிற எந்த அக்கறையுமே இல்லாமல் உன் படத்தை ஓட வைக்கணுன்றதுக்காக தொல் திருமாவளவன் அவர்களுக்கு ஷோ போட்டுக்கிட்டு அவரை விதவிதமாக ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு உக்காந்துருக்கீங்க. உங்களெல்லாம் நம்பி எம்பி சீட்டு கொடுத்தது தப்பு தான்.